எதிர் மனுதாரராக இருந்தது. இன்றுதான் தமிழக அரசு மனுதாரராக இருந்தது. அன்று வந்து சோகாட்டஸ்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே தமிழகத்தின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாபட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் மலையை வெட்டி டங்ஸ்டன் கனிமம் எடுக்க மத்திய அரசு வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது. இதை கண்டித்து முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் மேலூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 48 கிராம முக்கியஸ்தர்கள் உட்பட 5000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு அனுமதி அளித்த மத்திய அரசை கண்டித்து இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வரவிருந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மத்திய அரசு இந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும். மாநில அரசு எந்த அனுமதியும் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு கொடுக்கக்கூடாது என்றும் இங்கே தீர்மானங்கள் கிராம சபையிலும் சரி, நேற்று வல்லாளப்பட்டி கூட்டத்திலும் சரி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மூலமாக சட்டமன்றம் நடக்கும்போது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு சென்று, நேற்று நான் சொல்லியிருக்கேன், இல்ல அவர் மூலியமாக கொண்டு சென்று தமிழக அரசு இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றி மேலூரில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு எந்த காலத்திலையும் இடம் கொடுக்கக்கூடாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழர்களின் பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் விதமாக பல்வேறு வரலாற்று மற்றும் தொல்லியல் சின்னங்கள் உள்ள மதுரை மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட தமிழ் பண்பாட்டு தொல்லியல் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
ஏற்கனவே சமணப்படுக்கை இருக்கு, அது பறவைகளுடைய சரணாலயமா இருக்கு, அருகாமையில் அழகர் கோயில் இருக்கு. இந்த சுத்திப்பட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் பல கிராமங்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால மதுரை மாவட்டத்துக்கு வேணாம்னு சொல்லி வராததை நம்ம வருது வருதுன்னு நம்மளா போய் இது பண்ணக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்து. நீங்க சொன்னீங்க தமிழ்நாடு சர்க்கார் இதுக்கு என்ன நிலவரம்னுச்சு. தமிழ்நாடு சர்க்கார் இன்னைக்கு முதலமைச்சரை காலையில நேற்று சொன்னார், நைட்டு சொன்னா காலையில அறிவிக்கை கொடுத்துட்டாரு. கலெக்டர் 10 நாளைக்கு முன்னுக்கே நம்ம அட்டாவட்டி வந்த மறு நிமிஷமே அதுக்கான அறிக்கை கொடுத்தாச்சு. வேற என்ன செய்யணும்னு சட்டமன்றம் 9ஆம் தேதி நடக்கிற போது ஒட்டுமொத்தமா நீங்க சொல்ற தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு எம்எல்ஏவை, நம்முடைய மேலூர் எம்எல்ஏவை நீ மனு பண்ணுப்பா, நானும் சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி அது நிறைவேற்றணும்னு சொல்லியாச்சு. வேற என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? மேலூர் மக்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு அரசு 100% உறுதுணையா இருக்கும். அது அந்த தொழிற்சாலை நம்ம மேலூருக்கு வராது. வர்றதுக்கான உத்தரவாதத்தை அரசு செய்ய சொல்லி அரசு மூலமா தான் நான் வந்திருக்கிறேன்.